விக்கிரவாண்டிஇடைத்தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக போட்டி, அண்ணாமலை அறிவிப்பு. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை நமது கடையர் டிவியில் பார்க்க போகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாமக போட்டியிடும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி அடுத்துள்ள அறிக்கையில், தமிழகத்தில் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் வருகிற ஜூலை 10ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒருமனதாக எடுத்த முடிவின்படி தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கம் வகிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியானது விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடும் என்று அறிவிக்கப்படுகிறது என்று தெரிவித்திருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி எம்எல்ஏவும் மாவட்ட திமுக செயலாளருமாக இருக்கக்கூடிய புகழேந்தி கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்தார். அதனை அடுத்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு வரும் ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று ஜூன் 14ஆம் தேதி தொடங்குகிறது. வரும் 21ஆம் தேதி வரை வேட்புமனுக்களை தாக்கல் செய்யலாம். வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை வரும் 24ஆம் தேதி நடைபெறும். வேட்புமனுக்களை திரும்ப பெற வரும் 26ஆம் தேதி கடைசி நாளாகும். அன்றே வேட்பாளருடைய இறுதிப்பட்டியல் வெளியிடப்படும். ஜூலை 10ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்று ஜூலை 13ஆம் தேதிக்கு வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கலுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. உதவி தேர்தல் நடத்தும் அலுவலராக வட்ட வழங்கல் அலுவலர் சந்திரசேகரன் நியமிக்கப்பட்டிருந்தார். மக்களவைத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய திமுக கூட்டணி 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான முன்னோட்டமாக இந்த இடைத்தேர்தலை கருதுகிறது. திமுக வேட்பாளராக மாநில விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் தேர்தல் பணிக்குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. விக்கிரவாண்டியில் இன்று மாலை நடைபெறும் தொகுதி செயல் வீரர்கள் கூட்டத்தில் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் பங்கேற்று தேர்தல் பணிகள் தொடர்பான ஆலோசனை நடத்துகிறார்கள். அதிமுக தரப்பில் போட்டியிடும் வேட்பாளர் குறித்து அறிவிப்பு நாளை வெளியாகும் என்று தெரிகிறது. மற்றும் இன்று அஷ்டமி என்பதனால் யாரும் வேட்புமனுவை பெறவோ தாக்கல் செய்யவோ வர மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது. வார இறுதி விடுமுறை மற்றும் திங்கட்கிழமை பக்ரீத் விடுமுறை கழித்து செவ்வாய்க்கிழமை முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாமக விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து ஆலோசனை கூட்டம் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் கொக்கமணி, மாநில நிர்வாகிகள் வடிவேல் ராவணன், முன்னாள் மத்திய அமைச்சர் ஏ.கே. மூர்த்தி, முன்னாள் எம்எல்ஏ திருக்கெச்சூர் ஆறுமுகம், முன்னாள் பொதுச் செயலாளர் தீரன், வன்னியர் சங்க மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி, முன்னாள் எம்பி மருத்துவர் செந்தில், வழக்கறிஞர் பாலு, பாமக மாநில பொருளாளர் திலகபாமா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான தாங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். கூட்டத்துக்கு பின்னர் செய்தியாளரிடம் பேசிய பாமக தலைவர் அன்புமணி, விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுவது குறித்து நிர்வாக குழு கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டது. மேலும் இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கூட்டணி கட்சி தலைவருடன் பேசி முடிவெடுத்த பின்னர் அறிவிக்கப்படும் என்றார்.